இந்த கதை சேரமான் என்ற பெரிய போர் போராளியின் சிறப்பு பற்றி உள்ளது. அவன் தகடூர் கோட்டையை அழித்து பல போர் வீரர்களை வென்று விட்டான். அவன் தன் படையை வென்று விட்டான். பிறழ நோக்கியவர் துறை விறலியாற்றுப்படை. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. இதனாற்சொல்லியது பெருஞ்சேரலிரும்பொறையின் வென்றிச் சிறப்பு. பெயர் விளக்கம் தம் சினத்தினது மிகுதியாலே சேரனின் படைத்தோற்றத்தினை முறையாக நோக்கியுணராது பலபடப் பிறழ்நோக்கி அதனால் தம் அழிவுக்குத் தாமே காரணமாகிய பல்இயம் உடையவர் எனப் பகைவரைச் சிறப்பித்தனர். இதனால் இப்பாட்டு இப்பெயரைப் பெற்றது. விறலியைப் பெருஞ்சேரல் இரும்பொறையிடத்தே ஆற்று படுத்தியமையால் விறலியாற்றுப்படை ஆயிற்று. கவிஞர் பெருஞ்சேரல் இரும்பொறையை அரிசில்கிழார். வலம்படு முரசின் இலங்குவன விழூஉம். அவ்வெள் வி உவ்வரை யதுவே. சில்வளை விறலி செல்குவை யாயின். வள்ளிதழ்த் தாமரை நெய்தலோடு அரிந்து. மெல்லியல் மகளிர் ஒல்குவனர் இயலிக். கிளிகிரி மேவலர் புறவுதொறும் நுவலப். பல்பயன் நிலைஇய கடலுடை வைப்பின். வெல்போர் ஆடவர் மறம்புரிந்து காக்கும். வில்வயல் இரும்பின் தகடூர் நூறிப். பேயம் மன்ற பிறழ நோக்கியவர். ஒடுறு கடுமுரண் துமியச் சென்று. வெம்முனை தபுத்த காலைத் தம்நாட்டு. யாடுபுறந் தன்ன மாவின். அபரந் தன்ன யானையோன் குன்றே. சிலவாகிய வளையல்களை அணிந்த விறலியே மெல்லிய இயல்பினரான மகளிர் அசைந்தசைந்து நடந்தவர்களாக சென்று மருதநிலத்துள்ள வள்விய இதழ்களையுடைய தாமரையின் மலர்களை அயலேயுள்ள நெய்தற் பூக்களோடும் சேர்த்து அரிவார்கள். பின்னர் புனத்தே வந்து படியும் கிளிகளை ஓட்டுவாராக செல்லும் விருப்பினராய் புனத்திடந்தோறும் சென்று அதற்கான குரல்களை எழுப்புவர். இத்தகைய பலவகைப் பயன்களும் ஒருங்கே நிலைபெற்ற முல்லை நிலத்தின் கண்ணே அமைந்த ஊர்களையுடையதும் வெல்லும் போர்த் தொழிலையுடைய ஆடவர்கள் மறத்தையே விரும்பியவராகக் காத்துப் பேணுவதும் வில் வீரர்கள் நெருங்கியுள்ள காவற்காட்டை உடையதுமான தகடூர் கோட்டையை அழித்தவன் சேரமான். தாம் கொண்ட சினமிகுதியாலே சேரனின் படைத்திறனைப் பிறழ நோக்கியும் அச்சத்தால் நோக்கியும் அவனை எதிர்த்து நின்ற தகடூரினர் பலவகை வாத்தியங்களையும் உடையவர்கள். எதிரிட்ட போர்க்களங்களில் எதிர்த்த பகைவரைத் தோற்று ஓடச் செய்யும் கடுமையான வலிமையும் கொண்டவர்கள். அவர்களின் அந்த வலிமையானது அழியும்படியாக அவனும் அவர் மேற் படை கொண்டு சென்றான்.
கொடிய போர் முனையிலே அவர்களை அழித்தான். அங்ஙனம் அவன் அழித்த வேளையிலே அப்பகைவர் நாட்டிலேயுள்ள ஆடுகள் காப்பாரற்றவையாய்ப் பரந்து நின்றாற்போல எங்கணும் பரந்து தோன்றும் குதிரைகளையும் அவர்களின் பசுக்கள் எங்கணும் பரந்து நின்றாற்போல விளங்கும் யானைகளையும் உடையவன் சேரமான். அவன் தங்கியிருக்கும் குன்றமானது வெற்றி பொருந்திய முரசினைப் போல ஒலியோடு விளக்கம் உடையனவாக வீழ்ந்து கொண்டிருக்கும் அழகிய வெள்ளிய அருவிகளை உடையதும் உவ்வெல்லையில் உள்ளதுமாகிய அதுவேயாகும். நீயும் அவ்விடத்தே செல்வாயாயின் அவனைக் காண்பாயாக. வலம் வெற்றி. இலங்குவன விழுவும் விளக்கம் உடையனவாக வீழ்ந்து கொண்டிருக்கும். அவ்வெள்ளருவி அழகிய வெள்ளிய அருவிகள். சில்வளை சிலவாகிய வளைகள். வள்ளிதழ் வளவிய இதழ்கள். மெல்லியல் மென்மை தன்மை. புக்குதல் அசைந்தசைந்து நடத்தல். எலி நடந்து. கிளிகடி மேவலர் கிளிகடிதலை விரும்பியவராக. புறவு முல்லை நிலம். நுவலக் கிளியொப்புங் குரல்களை எழுப்ப. பல்பயன் பலவகைப் பயன்கள். தாமரை மருதப் பயனையும் நெய்தல் நெய்தற் பயனையும் கிளிகடிதல் முல்லைப் பயனையும் குறித்தன. கடறு முல்லை நிலக்காடு. வைப்பு ஊர். வெல்போர் ஆடவர் வெற்றி போர் செய்த புகழுடைய ஆடவர். மறம் புரிந்து காக்கும் மறச்செயலை விரும்பியவராக காத்து நிற்கும். வில்பயில் இரும்பு வில்வீரர் நெருங்கியுள்ள காவற்காடு. தகடூர் தகடூர் கோட்டை. இது அதிகமானுக்கு உரியதாயிருந்தது. ஒடுறு கடுமுரண் பகைத்து வந்தார் தோற்று ஓடுதற்குச் செய்யுமளவு கொண்ட கடுமையான வலிமை. துமிய அழிய. பேயம் அச்சம். ஏவர் இயங்களை உடையோர் போர் முரசமும் வெற்றி முரசமும் உடையோர். தகடூரின் பெருவளத்தையும் அதனைக் காத்து நின்ற மறவரின் பெருமறத்தையும் கூறி அவர்தாம் சேரமானின் படைவலிமையைப் பிறழ நோக்கியதனாலேயே அழிந்தனர் எனவும் உரைத்தனர். அவ்வெற்றியோடு அவன் பாசறையிடத்தே இருத்தலால் அவனிடஞ் சென்றால் நீயும் பெரிதான பரிசில்களைப் பெறுவாய் என்று ஆற்றுப்படுத்தியதுமாம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.